இளையரா விழா வந்து தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்த ஒன்று விஜய் அவர்களின் திமுக எதிர்ப்பு மட்டுமே மூலதனமாக கொண்டு ஆட்சியை கைப்பற்றி விடலாம் என்று கருதுகிறார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் திமுக அரசு மீதான விமர்சனங்களுக்கு திமுக உரிய பதிலை உரிய நேரத்தில் தெரிவிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையில் விஜய் அவர்களின் வரவால் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்துவிடும் என்று ஒரு நாயர் தோற்றத்தை சிலர் உருவாக்குகிறார்கள் ஊடகங்களும் அதில் பெரிய பங்கு வகிக்கிறது ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து ஆட்சி நடத்தவில்லை ஒரு கூட்டணி பலத்தோடு ஆட்சி இருக்கிறது அந்த கூட்டணி இன்னும் வலுவாக கட்டுக்கோப்பாக இயங்கி வருகிறது இந்த தேர்தலையும் சந்திக்க உள்ளது எனவே மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உயர்த்தக்கூடிய அளவுக்கு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு தாக்கத்தை அவர்களால் ஏற்படுத்த முடியாது என்று நான் தெரிவிதும் நம்புகிறேன் முடிவு செய்ய எல்லாருக்கும் பொருந்தும் அதாவது விடுதலை கட்சிக்கும் லட்சக்கணக்கானவர் திரவுகிறார்கள் அண்மையிலே நாங்கள் நடத்திய மாநாட்டில் பல லட்சம் பேர் திரண்டார்கள் அந்த மக்கள் திரளை வைத்து ஈசிகா தமிழ்நாட்டிலே ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துமா என்ற விவாதத்தை எந்த ஊடகமும் செய்யவில்லை திருமாவளவன் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாரா மாற்றத்தை ஏற்படுத்துவாரா என்று யாரும் விவாதிக்கவில்லை விஜய் அவர்கள் ஒரு பிரபலமான சினிமா நடிகர் கதாநாயகர் என்பதை வைத்துக்கொண்டு பெரிய மாற்றம் இங்கே நிகழ்வதை போன்ற நிகழப்போகிறது என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார் திமுக விசிகா போன்ற கட்சிகளுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வரக்கூடிய லட்சக்கணக்கான பேரும் அரசியல் கட்சிகளாக வருகிறார் கொள்கை கோட்பாட்டு புரிதலோடு களத்தில் நிற்கிறவர்கள் நீண்ட காலமாக அரசியல் களத்தில் மக்களோடு நிற்பவர்கள் அந்த பெருந்திரலுக்கும் நண்பர் விஜய் அவர்களுக்கு இன்றைக்கு திறந்து வந்திருக்கிற திரளுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கிறது ஆகவே இந்த மக்கள் திரளை மட்டுமே ஒரு பொருட்டாக எடுத்துக்கொண்டு ஆட்சி மாற்றத்தையே நிகழ்த்தப் போகிறார்கள் என்பதை போன்ற தோற்றத்தை ஊடகங்களும் இன்னும் தரரும் உருவாக்க முயற்சிக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து

திட்டமிடப்பட்ட அஜெண்டாவுக்காக வந்திருக்கிறார் களம் விடப்பட்டிருக்கிறார் என்கிற தோற்றத்தை உருவாக்குகிறார் அவர் பொதுவாக பரவலாக தமிழக அரசியலை பேசியிருந்தால் பேசினால் அவர் எதிர்காலத்தில் என்ன செய்ய போகிறோம் என்பதை குறித்து அவர் பேசினால் இந்த தோற்றம் உருவாகாது எனவே அவர் திட்டமிட்டு களத்தில் இறக்கிவிடப்பட்டவரா என்ற கேள்வியும் சேர்ந்தே எழுதுகிறார்

அரசியலுக்கு அவர் ஒரு தலைவராக களத்தில் இறங்கிய பிறகு அவர் அரசியலை அணுகுகிற முறையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது கொள்கை சார்ந்த மாற்றங்கள் நிகழ்ந்திருப்பதாக நான் நம்புகிறேன் விஜய் அவர்களை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் அவருடைய அணுகுமுறைகளிலும் நிலைப்பாடுகளிலும்